நமது கும்மிடிப்பூண்டி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அண்ணன் கல்வியாளர் அண்ணன் டி ஜே கோவிந்தராஜன் அவர்கள் வழிகாட்டுதலோடும் பூண்டி கிழக்கு மற்றும் வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று இந்த பாஜக மத்தியில் ஆளும் பாஜக அரசை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று இங்கு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனுப்பி வைக்கப்பட்டுள்ள மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர் என்னாலும் என்னுடைய பாசத்துக்குரிய சகோதரர் கதிரவன் அவர்களையும் நமது தலைமை கழக வழக்கறிஞர் ஏ கே சுரேஷ் அவர்களையும் மாசமா மூணு மாசமா பணம் வரல, ஒவ்வொருத்தருக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல பணம் வரல. இந்த நூறு நாள் வேலை ஆரம்பிச்சது யாருன்னா கலைஞர் தலைவர் தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இல்லாத நேரத்திலும் மத்தியில் கூட்டணியில் அன்னை சோனியா காந்தி தலைமையில் ஆட்சியில் இருந்த போது இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை அறிமுகப்படுத்தப்பட்டு குறிப்பாக கலைஞர் அதுக்கு ஒரு யோசனை சொல்லி மகளிருக்கு அதிகமான வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி அன்றைக்கு சரிசமமாக மத்திய அரசு முடிவு செய்த போது மகளிருக்கு அதிகமான வாய்ப்பு கொடுத்து அன்று தொடங்கப்பட்ட திட்டம் தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்று அன்றையிலிருந்து ஏறக்குறைய பத்து வருடங்களுக்கு மேலாக பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இரண்டாயிரத்தி ஆறு இன்னைக்கு பத்தொன்பது வருடம் ஆயிடுச்சு. இந்த திட்டம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஒரு ஐந்து வருடமாக மோடி ஆட்சி இந்த திட்டத்தை எப்படியாவது முடக்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள். இதற்காக தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம்.
இது முழுக்க முழுக்க இந்த நூறு நாள் வேலை திட்டம் மகளிருக்காக ஒதுக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை சிறப்பாக செய்து கொண்டிருந்த இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் மோடி அவனுக்கு பொம்பளையும் பத்தியும் தெரியாது, அவன் பொம்பளைக்கும் பிறக்கல. அப்பேற்பட்ட பெண்களை இதை காங்கிரஸையும் திமுக வஞ்சிக்கின்றனர். பெண்களை வஞ்சிக்கின்ற வகையிலே பெண்களுக்கு வருகின்ற வருமானத்தை தடுக்க வேண்டும் என்கின்ற வகையிலே அதற்கு உருவாக்கப்பட்ட தொகையை கூட வழங்காமல், மாநிலங்களுக்கு தொகையை வழங்காமல் இழுத்தடித்து வெற்றியாக செய்து தருமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறும். நன்றி, வணக்கம்.
பதினைந்து ஆண்டு காலமாக நரேந்திர மோடி இடத்திலே மன்றாடி கொண்டு அவர்களுக்கு என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் செய்து இந்த நாட்டு மக்கள் பிரதமர் மோடி பணம் கொடுக்கவில்லை என்றாலும் நான் நாட்டினுடைய இருக்கிற நிதியை என்னுடைய மக்கள் சொல்லி ஏழை எளிய மக்கள், குறிப்பாக தமிழ் மக்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். ஒரு ரூபாய் ஓஏபி ஆயிரம் ரூபாய் நூறு நாள் வேலை ஒரு நாள் ஒரு வாரத்திற்கு இரண்டாயிரம் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மோடி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு இந்த காசை நிறுத்தி விட்டார்கள்.
வந்ததுல இருந்தே தமிழ்நாட்டை எப்படியாவது வஞ்சிக்கணும். இப்ப அவனோட ஒரே பிளான் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த ஆண்டு தேர்தல், தேர்தல் வருது, அதனால நூறு நாள் வேலை திட்டத்துல சம்பளம் கொடுக்காம விட்டுட்டா அடுத்து ஆட்சிக்கு வராம போயிடும் திமுக நினைக்கிறான். அதனாலதான் வந்து இந்த மாதிரி வந்து நாலாயிரம் கோடி இன்னைக்கு வந்து கொடுக்கலன்னு சொன்னா ஏன்டா கொடுக்க மாட்டேன்னு கேட்டா அவன் என்ன சொல்றான், மும்மொழி கொள்கைன்னு சொல்றான், இந்திய கத்துக்கணும்ன்றான், இந்திய படிக்கணும்னு சொல்றான். சரியா? யார் என்ன சாப்பிடணும், யார் என்ன புடவை கட்டணும், யார் என்ன பண்ணணும் அவங்கவுங்க முடிவு பண்ணணும். இவன் யாரு முடிவு பண்றதுக்கு? நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்த்தாக வேண்டும். இன்றைக்கு நாட்டில் ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்றதும் மத கலவரத்தை உண்டு பண்றதுமே இந்த ஆட்சியினுடைய நிலையாக இருந்து வருகிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது மத்தியில பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் இடத்தில் ஆலோசனைகளை பெற்று இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வருவதற்கு பெரும் முயற்சி செய்தார். இன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்களுடைய திட்டம் எதுவுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவில எல்லா முதலமைச்சரும் அடக்கிட்டான், கிட்டத்தட்ட அமைச்சரை ஒண்ணு தூக்கி போட்டு வேலையை முடிச்சுட்டான். ஆனால் இங்க இருக்கிற இது பெண்களுக்கான ஆட்சி. எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் திமுக பெண்களை முதன்மைப்படுத்தக்கூடிய திட்டங்கள். ஆனால் கதிரவன் அவர்கள் கோடிட்டு சொன்னதை போல் இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம், பத்தாம் வகுப்பு படிச்சவங்களுக்கு, கல்லூரி படிக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்படி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்தோம், பணிஞ்சு பார்த்தோம், பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க, பாராளுமன்ற உறுப்பினர்கள் சந்திச்சு கேட்கிறோம், எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்றான். ஏன்னு சொன்னீங்கன்னா இவனுக்கு யாரை பத்தியும் கவலை கிடையாது. இவனுக்கு சாமியார் பசங்க, நாட்டை காட்டி கொடுக்கிற பசங்க, நாட்டை கூட்டி கொடுக்கிற பசங்க. இவனுங்க கிட்ட நாடு மாட்டிக்கிட்டு படாத அவஸ்தைப்பட்டுட்டு இருக்குது. தமிழ்நாட்டுல வந்து எப்படியாவது ஆட்சிக்கு வரணும், எதையாச்சும் ஒண்ணு பண்ணணும், போன வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஒவ்வொருத்தருடைய உங்கள் வங்கி கணக்குல பணம் வர்றதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் முயற்சி செய்யும். அதற்கான பணத்தை நிச்சயமாக தளபதி அரசு கொடுக்கும் கொடுக்கும் என்பதை மாத்திரம் இந்த நல்ல நேரத்தில் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். தமிழ்நாட்டின் உ- உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருடாதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருடாதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
மோடியே மோடியே, என்னாச்சு எங்க பணம் நாலாயிரம் கோடியே?
மோடியே மோடியே,
திரளாக கூடியிருக்கும் நமது தாய்மார்களும் உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களது பூண்டி வடக்கு மற்றும் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.